ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எல்லாருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் புது வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். சில பேர் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோவை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து முன்ன ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினத்தை விட முந்தின தினமே சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. முருகன் வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கையும் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சூரிய பகவான், நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. இப்பொழுது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களது தொழிலை வந்து விருப்ப விரிவுபடுத்துவதற்கான உங்களது தொழிலை வந்து சின்ன தொழிலாக இருக்க கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றை தாராளமாக இப்பொழுது செய்யலாம். அதற்கு உகந்த தருணங்க. மேலும் உங்க மனசுல வந்து புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது குறித்து எதிர்பார்த்து நல்ல நேரத்தை காத்திருந்தீங்கன்னா இப்பொழுது அதற்கு உகந்த நேரம் வந்துள்ளது. ஸோ நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நண்பர்களே. உங்க வியாபாரத்திற்கு அதிகமான வரவேற்பு பெருகும். ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்க பொருட்கள் மீது அதிகமான சந்தை இதில் சந்தைப்படுத்துதல் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் வியாபாரம் மூலமாக தன லாபம் அதிகமாக கிடைக்கும். பணம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே வியாபாரம் மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் உங்க பணிகள் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நட்பு வட்டாரம் விரிவடை விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். உங்க வாழ்க்கை துணையின் வழியாக இது வரைக்கும் உங்களுக்கு வந்த சில பிரச்சனைகள் வந்து இப்பொழுது காணாமல் போகக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்க மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஒரு மன இறுக்கம் இது வரைக்கும் இருந்திருக்கலாம், அதெல்லாமே இப்பொழுது நீங்கி மனபாரம் குறையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நிம்மதியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. மன திருப்தி கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே ஆனந்தமான மகிழ்ச்சியான ஒரு உள்ளம் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. சிறப்பான ஒரு நாளுங்க. ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அனைத்து விதமான மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். அதற்கு உகந்த நாளுங்க இன்றைய தினம். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு நீங்கள் கை கொடுத்து உதவுவீங்க. உங்களை அடைக்கலம் என்று தஞ்சமடைந்தவர்களுக்கு நீங்கள் அதிகமான ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினம் தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் விசேஷமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தின நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் கூடுதல் வருமானம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சரி செய்து விட முடியும். செலவுகளை வந்து சமாளிக்க முடியும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. உங்களது செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் குவியக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு உண்டு. உங்க குழந்தைகள் உங்களது பெயரை காப்பாற்றக்கூடிய வகையில் பெருமைமிக்க நல்ல தருணங்களை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. எனவே குழந்தைகள் மூலமாக நீங்கள் அதிகமான சந்தோஷம் மற்றும் பெருமைகள் ஏற்படுத்திக் கொள்ள இந்த தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்க நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக செய்வாங்க. நட்பு மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகமும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில சுப நிகழ்ச்சிகள் நீங்க மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதன் மூலமாகவும் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். என சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோடு போய் கலந்துக்கங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவு வந்து சிறப்பாக அமையும். இன்றைய தினம் வித்தியாசமான சில எலக்ட்ரானிக் பொருளை நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில மாறுபட்ட சில அணுகுமுறையை இன்னைக்கு நீங்க பொருட்கள் வாங்குறதுல, அதிலும் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குறதுல நீங்க இன்னைக்கு செயல்படுத்துவீங்க. இன்றைய தினம் பொது காரியங்கள் நீங்க செய்யும் போது அதுல உங்களுக்கு கண்டிப்பாக கெத்தான ஒரு மரியாதை மிகுந்த நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளை சந்தித்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக சில உங்களது முன்னேற்றம் வெவ்வேறு வகையில் அதிகரிக்கும். அந்த மாதிரியான முன்னேற்றத்திற்காக நீங்கள் சில விஐபிகளை சந்தித்து ஆலோசனைகளை பெறுவீங்க. சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள். உங்களுக்கு தேவையான ஆதரவு உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு எதுவும் பேசிடக்கூடாது, நடந்துடக்கூடாது. ஸோ கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்குங்க. காதல் வாழ்க்கையில மிகச்சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையிட்டு வந்து உங்க வாழ்க்கை துணைக்கும் அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலருக்கும் உங்களுக்கும் இடையே வந்து நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவுகளை பேணி காக்க மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் இன்னைக்கு மூன்றாம் நபர் வந்து பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக அனுமதிக்காதீங்க.
அப்படி இருந்தது அப்படின்னா மூன்றாம் நபர் மூலமாக உங்க காதல் வாழ்க்கையும் அல்லது திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நடுவில் வந்து யாருமே நீங்க இன்னைக்கு அலோவ் பண்ணக்கூடாது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு போதுமான நேரம் வந்து உங்களை நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே உங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்களை நீங்க பிஸியா இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் நீங்க வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், ஸ்லைட்டா வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவுமே இல்லை நண்பர்களே. சந்தோஷமாக இருப்பீங்க நண்பர்களே. மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் நேரத்தை செலவிடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். ஏதாவது தேட்டருக்கு போய் படம் பார்க்கறது அல்லது சின்ன சின்ன இடங்களுக்கு சுற்றுலா போறது போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. உண்மையான காதலர் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ரொமான்ஸுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை நண்பர்களே. ரொமான்ஸுக்கு இன்னைக்கு நல்ல நாள் அல்ல. எனவே காதல் வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்கள். மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாகமாக ஏதாவது பிளான் பண்ணி நீங்கள் செயல்பட முடியும். நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் பெற நீங்கள் ஏதாவது திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உண்டு நண்பர்களே. இந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல ஒரு எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மிக மிக சிறப்பான வகையில் விஐபிகள் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூலமாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, எந்த பிரச்சனாலும் வந்தாலும் வரட்டுங்க பார்த்துக்கலாம், வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நீங்க வந்து மெச்சூரிட்டியா இருப்பீங்க. நல்ல ஒரு மனப்பக்குவம், எதையும் சமாளிக்கக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ சிறப்பான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய நண்பர்கள் காத்திருக்காங்க. நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. நண்பர்கள் உதவி நிறைந்த நாள். நல்ல மனப்பக்குவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. பக்குவமான ஒரு நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். ஆனா உங்க குழந்தைகள் மூலமாக அதிகமான பெருமை மிக்க தருணங்கள் இன்னைக்கு அமையும். அதன் மூலமாகவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கெத்த காட்ட முடியும். சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை பொழுதை போக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாள். குழந்தைகள் மூலமாக மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க பொது காரியங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு மரியாதை எல்லாமே கூடுங்க. நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கு ஏற்படும் நண்பர்களே. வித்தியாசமான சில பொருட்களை வாங்கி சேர்க்கறதுல இன்னைக்கு ஆர்வமா இருப்பீங்க. எலக்ட்ரானிக் பொருள் முதற்கொண்டு சில பொருட்களை வந்து வித்தியாசமான முறையில செயல்படக்கூடிய சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே கூடிய அந்த நெருக்கடி வந்து குறைந்து உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு பாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்களது செயல்பாடுகள் சிறந்து அதன் மூலமாக பாராட்டுகள் பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பரிசுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.